அறிவுசார் ஆன்றோர் அவைக்கு என் அன்பு வணக்கங்கள். என்னை ஈன்ற தாய் தந்தைக்கு அடுத்த வணக்கங்கள். அமிழ்தினும் இனியது, அக இருள் நீக்க வல்லது, எங்கள் அகழை புகழோடு இன்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திருக்குறளுக்கு என் அடுத்த வணக்கம். எங்கள் அகழை இன்று புகழோடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருக்குறளுக்கு என் அடுத்த வணக்கம். இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அவையிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த நன்னன முத்துமணி நன்னனையா அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இப்பொழுது இந்த ஏற்புரையை துவங்க இருக்கின்றேன். இந்த புத்தகத்திற்கு நோற்றலின் ஆற்றல் என்ற புத்தகத்திற்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. நேரம் கருதி அத்தகைய பெரிய வரலாற்றை இப்பொழுது சொல்ல இயலாது. ஐயாவின் திறனாய்விற்கு முன்பதாக ஐயாவை பற்றி எனக்கு தெரிந்த இந்த இரண்டு நாட்களில் இரண்டு வாரங்களில் எனக்கு தெரிந்த சில விஷயங்கள் தேன்மொழியன் ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஐயா அவர்களை பற்றி தொலைபேசியில் தான் சொன்னார். நீங்கள் ஐயாவை தொடர்பு கொள்ளுங்கள், மிக அருமையான திறனாய்வாக இந்த புத்தகம் இருக்கும், உங்களுக்கு உங்களுடைய புத்தகத்திற்கு ஏற்றதொரு திறனாய்வாக இது இருக்கும் என்று சொன்னார். என்னை பார்த்தது கூட இல்லை ஐயா, ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு தான். ஐயா தேன்மொழியன் ஐயா உங்களை தொடர்பு கொள்ள சொன்னார். இதை போல அதற்கு முன்பதாகவே ஐயா அவர்கள் அவரை பற்றி சொல்லியிருப்பார் போல, என்னை பற்றி சொல்லியிருப்பார் போல. மிக உடனடியாக சரி அம்மா நான் வந்து விடுகிறேன், ஆனால் இப்பொழுது நான் சென்னையில் இருக்கிறேன். ஐயா புத்தகத்தை எப்படிங்க ஐயா கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறது? நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க ஐயா சொன்னார், நான் என்னங்கய்யா பண்ணட்டும்? புத்தகம்லாம் கொண்டு வந்து கொடுக்க வேணாம்மா, நீங்கள் அதை அனுப்புங்க, என்னுடைய கைபேசிக்கு அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. நான் மறுபடியும் திரும்பவும் கேட்டேன், ஐயா நீங்கள் சென்னையில் இருக்கீங்களே, எப் வந்துட முடியுங்களா ஐயா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் நேரத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு கதையையும் அவ்வளோ ஆழமாக யோசி படித்து ஐயா சொன்னார், நான் மேலோட்டமாக தான் படித்தேன் அப்படின்னு. ஆனால் எனக்கு அப்படி தெரியலைங்க ஐயா, நீங்கள் மேலோட்டமாக படித்த மாதிரி எனக்கு தெரியல. ஒவ்வொரு கலை கதையையும் அவ்வளவு ஆழ்ந்து நான் என்ன யோசிச்சனோ இந்த மனவளக்கலை அப்படிங்கிற பயிற்சியை ரொம்ப எளிமையாக நம்மளுடைய மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கணும். இது ஆன்மீகம் சார்ந்தது கிடையாது, பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான விஷயம் அப்படிங்கிறத இந்த குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. அம்மா அவர்கள் வந்து இந்த நூற்றி முப்பத்தி மூணு எழுத்தாளர்களை எப்படி தொடர்பு கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இணையம் வழியாக தான் நாங்கள் எல்லாருமே தொடர்பு கொண்டோம். அப்போ அம்மா சொன்னாங்க, நீங்கள் ஒரு அதிகாரத்துக்கு எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன அதிகாரத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கும் பொழுது, சரி நம்ம இந்த தவ பயிற்சி தான் எடுத்திருக்கோமே, இதில் நம்ம எதனா செய்யலாமே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இதில் கதை எழுதலாமே, இந்த பயிற்சியினுடைய முக்கியத்துவம் சாதாரண மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணமாக இருந்தது. அதற்காக தான் இந்த தலைப்பை, அதிகாரம் இருபத்தி ஏழு தான் இந்த தவம்ங்கிற அதிகாரம், அதில் இருக்கிற ஒவ்வொரு திருக்குறளுக்கும் நம்மளுடைய மனவளக்கலை எந்த அளவில் தொடர்போடு இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும்னு நினச்சோம். அதை தான் சொல்லி முடிச்சிருக்கேன் இந்த கதையில். அதை ஐயா அவர்கள் மேலோட்டமாக படித்ததுலேயே சொன்னாங்க. ஒரு அருமையான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னாங்க ஐயா. இந்த கதையை வந்து நாம் படிக்கிறத விட பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகள் படிக்கிறது ரொம்ப அவசியம்னு சொன்னாங்க இல்லைங்களா? நிச்சயமாக நம்ம பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகள் படிக்கிறது அவங்க கிட்ட இந்த கதையை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு ஐயா சொன்னாங்க இல்லைங்களா? அதை நீங்கள் எல்லாரும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆவல். இந்த கதையை எழுதும் பொழுது அதைத்தான் பள்ளி குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய கதையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதை ஐயா சரியாக சொன்னாங்கங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஐயாவும் அதை வந்து சரியான முறையில் தாம்மா இந்த கதையை நீங்கள் எழுதியிருக்கீங்க, உங்களுடைய ஓட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் அகத்தாய்வுனா என்ன, அந்த அருகுண சீரமைப்புங்கிறத தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, பேராசைங்கிறது என்னவா மாறணும், அந்த அருகுணத்தை எப்படி சீரமைக்கணுங்கிறத நான் எப்படி சொன்னனோ அதை வந்து படிக்கும் படிக்கிறவங்களுக்கு அது சரியான முறையில் போ போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த கதையினுடைய தலைப்பு எப்படி வந்தது அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறளாக இருக்கக்கூடிய கூற்றம் குதித்தலும் க கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு, இப்படித்தான் ஒவ்வொரு புத்தகத்துக்கான தலைப்புமே நாங்கள் எடுத்தோம். நூற்றி முப்பத்தி மூணு எழுத்தாளர்களுமே அங்கே இருக்கக்கூடிய அந்த பத்து குறளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வார்த்தை, இது இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறளில் இருக்கக்கூடிய நோற்றலின் ஆற்றல். நோற்றலின் ஆற்றல் என்றால் என்ன? தவத்தினுடைய ஆற்றல். அதைத்தான் இந்த கதையினுடைய தலைப்பாகவே வச்சுருக்கோம். அதை வந்து மிகச்சிறப்பாக ஐயா வந்து எடுத்து திறனாய்வு செஞ்சதுக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த அவையோர் முன்னிலையில் ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இன்னொரு விஷயம், நான் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னேன். ஐயா, நம்ம கர்நாடக மாநிலத்தில் அம்மா இந்த விஷயத்தை செய்யணும், யாரும்மா வருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஐயா அகவி ஐயா, தாகிர் பாட்ஷா ஐயாலாம் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு தான். புவனேஸ்வரி அம்மாலாம் காலையில் படிச்சுட்டு அத்தனை முறை என்னை வாழ்த்துறாங்க. அம்மாவும் வந்து இந்த மனவளக்கலையில் பேராசிரியர் பட்டம் பெற்றிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தையும் படிச்சுட்டு அவ்வளவு அருமையான ஒரு வாழ்த்துறையாக இருந்தது. எல்லாருமே என்னை எனக்காக எங்களுடைய அகழுக்காக இவ்வளவு தூரம் வந்திருந்து செல்வாம்பாள் அம்மாலாம் நான் வரமா, நான் வந்து நம்ம நிகழ்வை சிறப்பிச்சு கொடுக்கலாம், நம்ம அகழுக்காக தானே நம்ம வரோம் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் இங்கே வந்து இந்த நிகழ்வை சிறப்பிச்சிருக்காங்க. சுதாமாவை சொல்லவே வேண்டாம். ஒரு ஒரு விஷயமும் இதில் போய் என்ன இருக்குது, ரொம்ப வந்து நீங்கள் இதுவாக வந்து கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக வந்து நான் வந்து நம்ம நம்ம விழாமா இது நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா வந்து இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.